வணக்கம் நண்பர்களே, கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த விஷயங்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், தொடர்ந்து குடும்ப வாழ்க்கை, குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயம், உடல்நல, தொழில் வியாபாரம், இது எல்லாமே உங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்கு, சாதகமான பலனா இல்லைன்னா நீங்கள் கவனம் செலுத்தணுமா, இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க, உங்கள் பேர் தான் என்னங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். கன்னி ராசி புதன் பகவான் ஆட்சி செய்யக்கூடிய ராசி. இந்த ராசிக்காரங்களுக்கு தெரியாத கலையே இல்லைன்னு சொல்லலாங்க. கலை மேலே அதிகப்படியான காதல் கொண்டவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். உலக விஷயத்தை எல்லாமே கற்றுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருந்துக்கிட்டே இருக்கும். இவங்க கற்றுக்கிற விஷயத்த துளி கூட கர்வம் இல்லாமல் மற்றவங்களுக்கு சொல்கிறதுல ஒரு அலாதியான பிரியம் கொண்டவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க சொல்லலாங்க. பேச்சு திறமை சிறப்பாக இருக்கும்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் இந்த பேச்சு தொழிலாக கொண்டிருக்கக்கூடியவங்க எல்லாமே இந்த கன்னி ராசியில் அதிகமான பேர் இருக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பல துறைகளில் பணிபுரிவாங்க. ஆனாலுமே வருமானம் கம்மியாக கிடைச்சாலும் சரி மனசுக்கு பிடிச்ச வேலையை தாங்க செய்வாங்க. காசு பணம் அதிகமாக கிடைக்குதுங்கிறதுக்காக இவங்க பொறுத்த வரைக்குமே எந்த இடத்துலையுமே இவங்க மதிப்பு மரியாதையை விட்டு கொடுத்ததில்ல. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப வைராக்கியமானவங்க. எந்த இடத்துக்கு போனாலுமே மதிப்பு மரியாதை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இவங்க என்ன சொல்லலாங்க. வாக்கு சாதுரியம் சிறப்பாக இருக்கும், திறமை சிறப்பாக இருக்கும். திறமையை வெளிப்படையாக வெளிப்படுத்தக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி மற்றவங்களுக்கு எந்த வகையிலையும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடாது, சிரமம் ஏற்படுத்தக்கூடாதுங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கக்கூடியவங்கன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். இப்படிப்பட்ட கன்னி ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய 15 நாட்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னா, மேலுமே கன்னி ராசி அன்பர்கள் உங்கள் வாழ்க்கையில தொடர்ந்து நீங்கள் பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபராக இருந்தால் ஜோதிட ரீதியாக நீங்கள் தீர்வு காண விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக நீங்கள் தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களோட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கன்னி ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் கஷ்டமும் சரி, இன்பம் துன்பம் எது வந்தாலும் சரிங்க, இந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு நம்பிக்கையில தான் உங்கள் வாழ்க்கை ஓடிட்டே இருக்குதுன்னு சொல்லலாங்க. வாழ்க்கையில இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த பாதிப்பு நீங்க போகுது. ஏன்னா குடும்ப வாழ்க்கைக்காக இந்த நேரம் புதிய முயற்சி எல்லாமே செய்ய போறீங்க. விட்டு கொடுத்து போகக்கூடிய தன்மை இயல்பாக இருந்தாலுமே இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைய மாற்றம் காத்திருக்குதுங்க. எந்த விஷயத்தையுமே இந்த காலம் பொறுத்த வரைக்குமே நீங்கள் குடும்ப வாழ்க்கையில பெரிதுபடுத்தாமல் இருந்துட்டா போதும், வாழ்க்கை திருப்திகரமாக அமையும். பெரிய குடும்பத்தில் பிறந்திருந்தவங்களா இருந்தாலும் சரிங்க, இந்த காலகட்டங்களில் தனி குடித்தனம் போகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே வருமானம் உண்டு. ஆனால் வருமானத்துக்கு ஏற்ற மாதிரி செலவும் கொஞ்சம் இருக்கும். முடிஞ்ச வரைக்குமே கடன் பெறக்கூடிய முயற்சி மட்டும் தவிர்த்துக்கங்க. இந்த நேரம் மனசுல நிறைய ஆசை இருக்கலாம், நிறைய விஷயங்கள் ஏற்படுத்துன்னு நினைப்பீங்க. ஆனால் கிடைக்காத பொருளுக்கு ஏங்குறதை விட கிடைக்கிறத கொண்டு இந்த நேரம் திருப்தி அடையணும். இந்த நேரம் சொந்த வீடு, மன, வண்டி வாகன வசதி எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. ஆனால் ஓரளவு இந்த நேரம் நீங்கள் மனசை கட்டுப்படுத்தக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதை நீங்கள் கட்டுப்படுத்துறது நல்லது. சம்பாதிக்கிற பணத்தை கட்டி காக்கக்கூடிய ஒரு பொறுப்பு இந்த நேரத்தில் இருக்குதுங்க. ஏன்னா வரக்கூடிய நாட்களில் சுப செலவு கொஞ்சம் உங்களுக்கு அதிகம். அதனால முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமாக இருங்க.
குழந்தைகள் விஷயத்தில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நல்ல மாற்றம் தான். குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. அதனால சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் வாழ்க்கை துணை வழியிலுமே உங்களுக்கு சாதகமான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயம் வரன் தேடக்கூடியவங்களா இருந்தாலுமே உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி வரன் வரக்கூடிய வாய்ப்பும் இந்த நேரம் உங்களுக்கு அமைன்னு சொல்லலாங்க. தொழில் தொடங்கக்கூடிய காரியங்களும் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க ஆலோசனை கேட்டு செயல்பட பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் கன்னி ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் 12ல இருக்கிறாரு, குரு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. இந்த ரெண்டும் கொஞ்சம் பொறுத்த வரைக்குமே சாதகமில்லாத கிரக அமைப்பு. ஆனால் ராசிக்குரிய புதன் 11ல இருக்கிறது ராசியோட பலம் கூடும். நீங்கள் எதை செஞ்சாலும் உங்களுக்கு இந்த நேரத்தில் அது நல்ல விதமாக தான் முடியும். எதிரிகள் இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நிறைய திட்டங்கள் வகுப்பாங்க, உங்களை முறியடிக்கணும்னு நினைப்பாங்க. அவங்க போடக்கூடிய திட்டம் கூட உங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு சாதகமாக தான் அமையும். இந்த தகவல் தொழில்நுட்பத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்க, இந்த பத்திரிகை தொழில் சார்ந்திருக்கக்கூடியவங்க, இந்த கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நேரங்க. வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்க பாருங்க. இந்த காலகட்டம் சிறப்பான நேரம் தான். இரண்டுக்குரிய சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறதால பொருளாதார பொறுத்த வரைக்கும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். கலைத்துறை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு அற்புதமான நேரமாக அமைஞ்சிருக்குது. அரசாங்க உதவி இந்த நேரம் கிடைக்கக்கூடிய நேரம். அரசியல் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நல்ல முன்னேற்றம் தாங்க. புதுசாக வேலைக்கு முயற்சி செய்றீங்களா, நல்ல இடத்துல வேலை கிடைக்கும். குறிப்பாக இந்த வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்றீங்கன்னா இந்த நேரம் கிரக அமைப்பு உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. கவனமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானத்தில் கேது செவ்வாய் சகோதர ஒரு வகையில் கவனமாக இருங்க. ஏற்கனவே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு மூத்த சகோதர வகையில் இது வரைக்கும் நிறைய பாதிப்பு சந்திச்சிட்டீங்க. ஆனால் சமீப காலமாக ஏதோ ஒரு அமைதியான சூழ்நிலை இருந்துட்டு வந்த சூழ்நிலை மாதிரி இந்த நேரம் கொஞ்சம் மூத்த சகோதர வகையில் மறுபடியுமே கொஞ்சம் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சண்டை சச்சரவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருங்க. செவ்வாய் சனி ராகு பார்வை இருக்கிறதால சின்ன சின்ன நெருக்கடி இருக்கும். உடல்நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நீங்கள் கவனம் செலுத்தணும். எச்சரிக்கையாக இல்லைன்னா கொஞ்சம் நீங்கள் மருத்துவ செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. வண்டி வாகன பயணத்துலையும் கவனமாக இருங்க. இரவு நேர பயணத்தில் தவிர்த்துக்குங்க. அதே மாதிரி வயதில் பெரியவங்களா இருக்கக்கூடியவங்க இந்த வெளியிடங்களை போகும்போது நீங்கள் பார்த்து நடக்கிறது நல்லதுங்க. கீழே விழுந்து அடிபடக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் இருக்கிறதால இரவு நேரத்தில் நீங்கள் அதிகமாக நடமாறதை தவிர்க்க பாருங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலுமே கன்னி ராசி அன்பர்கள் நீங்கள் விநாயகர் பெருமான் வழிபாடு செஞ்சுக்கிட்டு நீங்கள் தொடங்குறது நல்லது. வேலை இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. வேலை சும்மா அதிகமாக தான் இருக்கும், சோர்வு அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அதிக நேரம் நீங்கள் பொறுத்த வரைக்குமே ஓய்வு எடுத்துக்கொள்ளக்கூடாது. இந்த நேரம் நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்கிறது நல்லதுங்க. இறைவனுடைய பரிபூர்ண அருள் ஆசீர்வாதம் இருக்குது. நீங்கள் அதை பொறுத்த வரைக்குமே கவலைப்பட வேண்டாம். எவ்வளோ கஷ்டம் வந்தாலுமே கடவுளுடைய பலம் உங்களுக்கு தான். இந்த நேரம் தைரியத்தை மட்டும் கைவிட்டுறாதீங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சமாளித்து எதிர்நீச்சல் போட்டு வரக்கூடிய நேரங்க. நீங்கள் மறுபடியுமே வீறு கொண்டு எழக்கூடிய நேரம். வேலை தொழிலில் கொஞ்சம் உழைப்பு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி தான். நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் அமைஞ்சிருக்குதுங்க. தைரியமும் மன உறுதியை மட்டும் கைவிட்டுறாதீங்க. மறுபடியும் மறுபடியும் முயற்சி செஞ்சுட்டே இருங்க. கண்டிப்பாக நல்ல மாற்றம் தான். ராசி அதிபதி புதன் லாபஸ்தானத்தில் இருக்கிறது பண வரவு கண்டிப்பாக கொண்டு வந்து தருவார். நீங்கள் முயற்சி செய்யுங்க. தனம், தானியம், புகழ், செல்வாக்கு, வீரன்னு சகல ஐஸ்வர்யமே கிடைக்கக்கூடிய நேரங்க. மனோபலம், தேகபலம், பணபலம் இது மூணுமே நீ வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு ஏற்படும். புதுசாக நீங்கள் எந்த முயற்சி செஞ்சாலும் நல்ல மாற்றம் தான். வேலையிலுமே இது வரைக்கும் கருத்து வேறுபாடு அதிகமாக செஞ்சுருப்பீங்க. நீங்கள் என்ன செஞ்சாலும் எதை செஞ்சிருந்தாலுமே மேல் அதிகாரிகள் கூட வேலை பார்க்கக்கூடியவங்க மனஸ்தாபத்தை ஏற்படுத்திகிட்டே இருப்பாங்க. ஒரு நல்ல வார்த்தை சொல்லியிருக்க மாட்டாங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பாதிப்பு தந்திருக்கும். இந்த வேலையை செய்யலாமா இல்லைன்னா வேறு வேலைக்கு போகலாமான்னு யோசிச்சிருப்பீங்க. இந்த நேரம் அந்த கருத்து வேறுபாடு இல்லை, ஆதரவு தரப்போகிறாங்க. வேலையில் சம்பள உயர்வு, பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுங்க. வெளிப்படையாக இருங்க. இந்த நேரம் மனசு இருக்கக்கூடிய கருத்து சொல்ல பயப்படாதீங்க. நீங்கள் எப்பவுமே இந்த கன்னிராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே நல்ல ஒழுக்கத்துக்கு சொந்தக்காரங்க. அதனால நீங்கள் எந்த விஷயத்தை செஞ்சாலுமே அது சாதகம் தான். வெளிப்படையாக இருங்க. மனசு இருக்கக்கூடிய கருத்தை நீங்கள் வெளிப்படையாக பேசுங்க. இந்த தொழில் வியாபாரத்தில் பொறுத்த வரைக்குமே, இந்த வேலை செய்யக்கூடிய இடத்துல பொறுத்த வரைக்குமே பேசுங்க. நல்ல மாற்றம் தான். அதே மாதிரி தம்பதிகளை பொறுத்த வரைக்குமே ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு செயல்பட்டீங்கன்னா மன ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நேரம். வாழ்க்கை துணையை அதிகமாக நேசிக்கக்கூடியவங்களும் நீங்கள் தான். இந்த நேரத்தில் மூன்றாம் நபர்களால் இந்த நேரம் குடும்ப வாழ்க்கையில் பாதிப்பு சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு தான். அதனால முடிஞ்ச வரைக்குமே மற்றவங்கள நம்பாதீங்க. குடும்ப வாழ்க்கையில் கொஞ்சம் தன்மை நடந்துக்க பாருங்க. திருமண முயற்சி பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஆரம்பத்தில் இழுபறியாக இருந்தாலும் விரைவில் நல்ல மாற்றம் காத்திருக்குதுங்க. மறுமண முயற்சி கொடுக்குறீங்கன்னா இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். குழந்தைகளோட எதிர்காலம் தான் உங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு பய உணர்வை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. தொடர்ந்து குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி சாதகம் தான். நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. குழந்தைகளோட நிலையில மட்டும் கொஞ்சம் கண்காணிப்பு செலுத்த பாருங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த ரியல் எஸ்டேட் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்க, இந்த மண் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் சிறப்பான நேரம், நல்ல நேரம்னு சொல்லலாங்க. திறமையை வெளிப்படுத்துங்க, நான் கண்டிப்பாக புகழ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி இந்த பள்ளி கல்லூரி மாணவர்கள் கூட இந்த விளையாட்டை ஒரு பக்கம் நீங்கள் ஓரங்கட்டி வச்சுட்டு படிப்பில் முழு கவனம் செலுத்தணும். அப்போ தான் ஒரு நல்ல மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் தொழில்துறையை பொறுத்த வரைக்குமே எதிர்பார்க்கக்கூடிய வளர்ச்சி அமைஞ்சிருக்குது. வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்த உங்கள் வாழ்க்கையில இந்த நேரம் நல்ல திருப்பம் ஏற்படக்கூடிய நேரம் தான். இந்த உடல் நலத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் இந்த தலைவலி, வயிற்று வலி, இந்த அஜீரணம் சம்மந்தப்பட்ட பாதிப்பு கொஞ்சம் இருக்கும். இந்த நேரம் உடல் நலத்தில் பார்த்துருக்க பாருங்க. இந்த நேரத்தில் மேலுமே நீங்கள் பாதிப்பு ஏற்படாமல் இருக்கணும்னா உடல் ஊனமுற்றிருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச அன்னதானத்தை நீங்கள் செஞ்சுட்டு வரது நல்லது. இது கண்டிப்பாக சிறப்பான பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். தொடர்ந்து நட்சத்திர ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கன்னிராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா இந்த காலகட்டம் உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு சூரியனுடைய சஞ்சாரத்தை பொறுத்த வரைக்குமே நெருக்கடிங்கிறது இல்லை. முன்னாடி இருந்த பாதிப்பு இந்த நேரத்தில் குறைஞ்சுதான் இருக்கும். வியாபாரம் தொழில் நல்லபடியாக இருக்குது. முயற்சி கொடுங்க, கண்டிப்பாக வெற்றி தான். வேலை தேடிட்டு வரீங்கன்னா இந்த நேரம் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி உங்கள் காதுக்கு எட்டும். நினைச்ச வேலை நல்லபடியாக நடக்கும். வருமானம் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையில் இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே சனியும் ராகுவும் இருக்கிறதால உடல்நிலையில இருந்த பாதிப்பு கொஞ்சம் படிப்படியாக நீங்குங்க. தொழிலில் இது வரைக்கும் நீங்கள் சந்திச்ச நெருக்கடி, தொல்லை இந்த இருந்த இடம் தெரியாமல் போகும். புதன் பகவானுடைய சாதகமான பலன் இருக்கிறதால பணப்புழக்கத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இந்த நேரம் உங்களுக்கு பணப்புழக்கம், வருமானம் சிறப்பாக இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு செவ்வாய் கேது விரைய செலவு அதிகரிக்க வைப்பார். இந்த நேரம் கொஞ்சம் நீங்கள் மனசில் இருக்கக்கூடிய ஆசையை கட்டுப்படுத்தணும். லாப சூரியனால திட்டமிட்ட வேலை இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். 10ஆம் இட குரு அஸ்தமனம் அடைஞ்சிருக்கிறதால வேலையில இருந்த நெருக்கடி நீங்க. பண வருமானம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் என்ன முயற்சி கொடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். மனசில் மட்டும் தைரியம், தன்னம்பிக்கை வேணும். அதை குறையாமல் பார்த்துக்கோங்க. இந்த நேரம் சிறப்பான நேரம் தான்.
நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கன்னி ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் தொடர்ந்து பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.